Hi friends, good morning. உங்கள் கவிஞன் JK. இன்றைய கவிதையின் தலைப்பு தடுமாறும் நினைவுகள். நிலவின் குளிர்ச்சியில் உணர்ந்து கொள்கிறேன் நீயும் நிலா ரசிக்கிறாய் என்பதை. சூரியனின் வெப்பத்தில் மாறுதல்கள் உணர்கிறேன் நீயும் வெயில் காய்கையில். தடுமாறும் என் நினைவுகள் சொல்லிவிடுகின்றன நீ அதிகமாய் என்னை நினைக்கிறாய் என்பதை. தவிக்கும் என் மனம் சொல்லிவிடுகிறது தத்தளிக்கும் உன் நிலைமையை. உன் சந்தோஷங்கள் என்னை வந்து சேரும்போது ஒரு தென்றலாக உருமாறிவிடுகிறது. இனம் புரியாத ஒரு இறுக்கத்தால் சூழ்ந்து கொள்கிறேன் உன் துக்கங்களில். என் சோர்வில் உணர்ந்து கொள்கிறேன் உன் ஏக்கங்களை. மழை பொய்த்த பூமியாய் வறண்டு போகிறேன் உன்னை பார்க்கும் வரை. புயல் சேத பூமியாய் மாறிப்போகிறேன் நீ வந்து போன பின். உடைந்த கண்ணாடியில் முகம் பார்ப்பது போலாகிவிடுகிறது நீ வந்து போன பின். கலங்கிய நீரில் ஆடும் முகமாக அலங்கோலமாகிவிடுகிறது என் மனம் நீ வந்து போன பின். நன்றி. அன்புடன் உங்கள் கவிஞன் JK.